அனைவருக்கும் வணக்கம். இது வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற சாராங்க யூடியூப் சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரினிட்டி ஸ்டுடியோ ஈரோடு அப்படிங்கிற சேனலில் சாரா சூசன் அவங்க வந்து நடத்திட்டு இருக்கிற ஆன்லைன் கிளாஸ்லேருந்து ஒரு சில கண்டினியூஸான வீடியோஸ் தான். மொத்தம் எழுபத்தி ஏழு வீடியோவில் இது வந்து ரெண்டாவது வீடியோ. முதல் வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், போய் பார்த்துட்டு வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வர மாதிரி தான் வீடியோஸ் எல்லாமே எடிட் பண்ணி வச்சிருக்கு. இதனுடைய மொத்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தனியாக பென்ட்ரைவ் வாங்கிக்கலாம். அதனுடைய டீட்டெயில்ஸ் மற்றது எல்லாமே ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புனீங்கன்னா நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, அளவுகள்லாம் வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை இதில் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இதில் ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்ன சொல்லித்தர போகிறாங்க அப்படின்னா, ப்ளவுஸ் துணி வந்து எந்த மாதிரி துணியை வந்து ப்ளவுஸுக்கு வந்து நம்ம எடுக்கணும், அதாவது பர்டிகுலராக எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டு எடுக்கும்போது எந்த மாதிரி துணிகள்லாம் எடுக்கணும், அது எவ்வளோ துணி எடுக்கணும், அதாவது ஒருத்தருடைய அளவு அளவு வச்சு எந்த அளவு, இடுப்பு சுற்றளவு, கை நீளம், இல்லைன்னா இடுப்பினுடைய ப்ளவுஸினுடைய உயரம், இதை வச்சு எப்படி அளவு எடுக்கணும், எவ்வளோ அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத இதில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுவும் கொஞ்சம் ரொம்ப டீட்டெயிலாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒருத்தரை பார்த்த உடனே அவங்களுக்கு இத்தனை ஒரு மீட்ரு எண்பது பாயிண்ட் இது இருந்துச்சுன்னா இவங்களுக்கு இப்படி தைக்க முடியும், இவ்வளோ கை கேட்டாங்கன்னா அது பண்ண முடியுங்கிறத விஷயத்த நீங்கள் அதை தரவு பண்ணிக்கலாம். அவ்வளோ தெளிவாக அதில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அதை லைனிங் கிளாத் வந்து எப்படி பயன்படுத்தணும், அது எப்படி காய போடணும், அந்த எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றியுமே சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அளவுகள், அதாவது ஒவ்வொரு அளவுகளையும் எப்படி துணியில் அப்ளை பண்ணுறது செய்யறது அப்படிங்கிற சில விஷயங்களையும் அதில் சொல்லி கொடுத்துருக்காங்க. மிஷினோட நீடில், அதாவது அந்த ஊசி வந்து என்ன சைஸு, எந்த மாதிரி துணிக்கு என்ன சைஸ் யூஸ் பண்ணணும், அந்த எப்படி மாற்றணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும், அதே மாதிரி டேப்பு வந்து எந்த மாதிரி டேப்பு எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணணும், எதனால் மாற்றணும் அப்படிங்கிற சில விஷயங்களை பற்றியுமே இதில் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு சும்மா விட்டு விட்டா பிரித்து பிரித்து போட்டிருக்கிறனால ஒவ்வொரு வீடியோலும் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் தெளிவாக சொல்கிறனால ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் டெய்லி நைட்டு ஒம்பது மணிக்கு ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா, தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஐக்கன் இது பண்ணி கொடுத்துங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த ஒரு எழுபத்தேழு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே ஒரு ஆறு வகையான ப்ளவுஸை கொஞ்சம் கூட ஒரு பிசுறு தட்டாமல் நீங்கள் த டவுட்டே யார்கிட்டையும் கேட்காம எந்த வீடியோவும் பார்க்காம நீங்களே தைக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஒரு டெய்லராக ஆகிறதுக்கு இதில் மிகச்சிறந்த வாய்ப்பு இதில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸை வந்து நான் பிரித்து போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினெட்டு பேர்த்துக்கு பக்கமாக அதில் ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கும் அதில் இவங்க பதில் சொல்லியிருப்பாங்க. அதனால நீங்கள் கேட்கணும்னு நினைச்ச கேள்வி கூட அவங்க கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு உண்டான பதிலை நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெளிவாக இருக்கும். அதனால தான் இது வந்து ஒரு ஆறு பிளவுஸுக்கு உண்டான வீடியோவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலரை மணி நேரத்துக்கு பக்கமாக இருக்கும். அது பன்னெண்டு நாள் எடுத்த கிளாஸை தான் நான் அதில் போட்டிருக்கிறேன். அதனால நீங்கள் தொடர்ச்சியாக இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதே மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்து நம்ம ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு பிளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா முதல்ல ஃப்ளெக்சிபிளான கிளாத்தாக இருக்கணும். இப்போ வந்து நமக்கு வர எல்லா மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா இந்த பனாரஸ், ப்ரொக்கேட்டு இந்த மாதிரி எல்லாம் வரும். அதில் வந்து நம்ம ஒரு நைன்டி நைன்டி பர்சன்ட் தான் ஃபிட்டிங் வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஆம்ஹோல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் அழகாக உட்கார்ந்தாதான் நம்ம வந்து அதை வந்து கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி தைக்க முடியும். நம்ம நார்மலாக தைக்கிற சாரீ பிளவுஸ் அதே மாதிரி நம்ம சாரியில பூனம் சாரி இந்த மாதிரி இல்லை அட்டாச்சு வர்றது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராஸாக வரும். அதில் நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு தைச்சாலுமே அங்கங்கே இழுத்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். லைனிங் கூட மேல் துணி ஒட்டாம தனித்தனியாக தான் தெரியும். சரிங்களா? அது இது எல்லாமே இதுல தைக்க கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி சின்ன சின்ன அதுல வந்து டிராபேக் இருக்கு அப்படிங்கிறத நீங்க முன்னாடியே சொல்லிடணும். சப்போஸ் நம்ம தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது வந்து வேஸ்ட் தான். அப்போ நம்ம ஒரு மெட்டீரியல் பார்க்கும்போது அந்த சாரியை ஸ்ட்ரைட்டா பிடிச்சோம்னாவே அந்த பூனம் சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனுடைய வீவிங் இது எல்லாமே ஃபுல் கிராஸாக தான் இருக்கும். நம்ம என்னதான் ஸ்ட்ரைட் பண்ணி ஃபோல்டு பண்ணி நம்ம லைனிங் மேல என்ன காஸ்ட்லியான லைனிங் போட்டு நம்ம அது மேல வச்சா கூட அது போடும்போது ஏதோ ஒரு கார்னர்ல இழுத்துட்டு தான் இருக்கும். டாட் பிடிக்கிற இடத்துல அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அதுல வந்து ஃபால்ட் வரதா செய்யும். அதே மாதிரி ஃப்ரண்ட்ல தைக்கும் போது நம்ம கிராஸ் போடும்போதும் அதே மாதிரி தான் உள்ள லைனிங் கூட மேல் துணி ஒட்ட மாட்டேங்குது, அது தனியா தூக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வரும். அதே மாதிரி நம்ம கட் பண்ற மெட்டீரியல் வந்து என்ன கிராஸ்ல போடுறோமோ அதே கிராஸ்ல தான் மெயின் துணியும் போடணும். சப்போஸ் அந்த மாதிரி போடுற அளவுக்கு துணி இல்லை அப்படின்னா நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ப்ரொசீஜர் படி நம்ம லைனிங் என்ன கிராஸ்ல போட்டு கட் பண்றோமோ அதே ஷேப்ல தான் வந்து நம்ம மெயின் கிளாத்துமே நம்ம போடணும். அந்த மாதிரி போடும்போது ரெண்டுமே ஒரே பக்கம் ஸ்ட்ரெச் ஆகும் போது சுருக்கம் வராது. ஆப்போசிட் ஆப்போசிட்டா ஸ்ட்ரெச் ஆச்சு அப்படின்னாலும் உள்ள இருக்க லைனிங்கும் மேல இருக்க கிளாத்தும் தனித்தனியா தெரியுமே ஒழிய அது வந்து இதாகாது. அதே மாதிரி நம்ம டாட் பிடிக்கும் போதும் கரெக்டா நார்மலான மெட்டீரியல், காட்டன் மெட்டீரியல் எல்லாம் நம்ம ஈஸியாக டக் பிடிச்சிடலாம், டாட் எல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா வர்றது, கிராஸாக வர்றது, இந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் பர்ஃபெக்டாக அதுக்கு ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் டாட் பிடிச்சிங்க அப்படின்னா நீட்டாக வரும். அப்புறம் மெஷர்மெண்ட்ஸ், துணி எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா நமக்கு நார்மலாக இப்போ வர மெட்டீரியல் எல்லாமே அளவுகள் வந்து கம்மியாக தான் வருது. ஒரு கேம்பிரிக் மெட்டீரியல் அப்படின்னா தண்ணியில் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தா அதனுடைய சுற்றளவு வந்து கம்மியாக தான் வரும். அதுவே வந்து மிக்சிங் லைனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அகலம் வரும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா துணி வந்து சேர்த்தி தான் எடுத்தாகணும். இல்லாட்டினா நிறைய ஜாயின் போடுற மாதிரி வரும். இப்போ ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபிஃப்டி சைஸுக்கு எல்லாமே அந்த அகலத்தில் நம்ம கிராஸ் போடவே முடியாது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாலும் ஸ்லீவுக்கு வந்து ஜாயின் போடுற மாதிரி வரும். நம்ம கிராஸ் வைஸாக ஸ்லீவ் எடுத்தோம் அப்படின்னா அது ஃபிட்டிங் வராது, கை இழுத்த மாதிரி இருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். லென்த் வைஸில் ஸ்லீவ் போட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம போடும்போது அது கன்வீனியண்ட்டாக இருக்கும். அப்போ கிளாத் வந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம ஒரு பிளவுஸினுடைய லென்த் எவ்வளோவோ அதை வந்து நம்ம ரெண்டா மல்டிபிள் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்லீவ்னுடைய length, one side sleeve length எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துட்டு அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது தான் நமக்கு ஒரு எத்தனை பாயிண்ட் வேணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மேக்சிமம் நார்மலாக நமக்கு தேவைப்படுறது ரொம்ப பேசிக்கான அளவு ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள வராங்க அப்படின்னா நைன்டி சென்டிமீட்டர் வேணும். அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா ஒரு மீட்ரு வேணும். எல்போ ஸ்லீவு இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னா ஒன் டென் ஒன்னே கால் அந்த மாதிரி தான் நம்ம கிளாத் எடுக்கணும். எந்த அளவுக்கு லைனிங் கிளாத்து வந்து நமக்கு பர்ஃபெக்டா இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஃபினிஷிங் வந்து கொடுக்க முடியும். அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ஏன்னா லைனிங் பத்தாம ரொம்ப தண்ணியில போட்டு அதை ஒரு ரொம்ப சலசலன்னு பண்ணிட்டு அதுல எல்லாம் அயன் பண்ணி நம்ம கட் பண்ணி தைச்சோம் அப்படின்னா அது வந்து அவ்வளோ இருக்காது. லைட்டா வந்து அதுல வந்து அந்த ஸ்டார்ச் இருக்கணும். அப்படி தைச்சாதான் வந்து ஃபிட்டிங் கரெக்டா வரும். நம்ம தைக்கிறது, அந்த நெயில வந்து நம்ம க்ரீஸ் பண்றது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒரு ஓரளவுக்காவது அது கொஞ்சம் மடமடப்பு இருக்கணும். அதுக்காக நம்ம தண்ணியில போட்டு பவுடர் போட்டு எல்லாம் வாஷ் பண்ணி நம்ம இழுத்து அயன் பண்ணோம் அப்படின்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பூனம் கிளாத் மாதிரியே தான் லைனிங்கும் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்க முடியாது. அப்போ அது என்ன பண்ணணும்னா லைட்டாக அதில் ஸ்டார்ச் இருக்கிற அளவுக்கு தான் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மட்டும்தான் டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சும்மாவே அலசி போடணும். அதுக்கு நம்ம பவுடரோ அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. அந்த மாதிரி வாஷ் பண்ணி ரொம்ப முறுக்கி புளியாம லைட்டா புளிஞ்சு நல்லா உதறி கார்னரை எல்லாம் நல்லா ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டு நம்ம காய போடணும். அந்த துணியில காய கம்பியில போடும்போது கூட அந்த கார்னரை வந்து இழுத்து போடக்கூடாது, அது வந்து ஸ்ட்ரைட்டா வர மாதிரி தான் போடணும். அப்படியே போட் ஏன்னா ஒரு ஈரத்துல இருக்க அந்த ஒரு ஷேப்பு வந்து நம்ம என்னதான் இழுத்து அயன் பண்ணாலும் அது வந்து கரெக்ட் பண்ண முடியாது. அதனால அந்த கார்னர்ல செல்வெஞ்சில வர்றது வந்து கரெக்டா ஸ்ட்ரைட்னஸ் வரணும் நமக்கு. அப்பதான் வந்து நம்ம இழுத்து அயன் பண்ணும் போதும் நமக்கு கரெக்டா வரும்.
அதே மாதிரி தான் அந்த ஃபோல்டிங்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரைட் லைன் வரணும். இப்போ ஒரு பேப்பரை இப்படி மடிக்கிறோம் அப்படின்னா இது எப்படி ஸ்ட்ரைட்டா வருதோ அதே மாதிரி தான் ஒரு ஃபோல்டிங் நமக்கு கிடைக்கணுமே ஒழிய அதுல வந்து இப்படி வளைஞ்சு வளைஞ்செல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி தைச்சாலுமே நமக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டா வராது, ஒவ்வொரு இடத்துல இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இது எல்லாமே நம்ம ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அதாவது நம்ம எடுக்கிற மெட்டீரியல்ல இருந்து என்ன மாதிரி மெட்டீரியல் எடுக்கிறோம். ஏன்னா இப்ப எல்லாம் ஒரு சிலர் வந்து பனாரஸ்னா அது அப்படிதான் இருக்குங்க, இருந்தாலும் பரவாயில்ல அதுக்கு அதுதான் மேட்சிங் அப்படின்னு கூட கொண்டு வராங்க. அப்ப அதை எவ்வளவு ஃபினிஷிங்கா நம்மளால தைக்க முடியும் அப்படிங்கிறது இது எல்லாம் தான் நம்ம வந்து கவனிக்க. இப்ப ரொம்ப மெலிசான ஒரு மெட்டீரியல், ஒரு சாட்டின் மாதிரி கிளாத்து, அது எப்படி வெட்டினாலும் நெட்டுக்கு வந்து சாட்டின் வைக்கும் போது எப்படி கட் பண்ணாலும் அது கிராஸா தான் போகுது அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து அந்த ஃபியூஷிங் லைனிங்கை வச்சு அயன் பண்ணி அதுக்கு அதுக்கப்புறம் நீங்க கட் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா வேணா அது ஓரளவுக்கு நமக்கு ஃபினிஷிங் வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன இதை யூஸ் பண்ணி தான் ஒரு ஃபினிஷிங் வந்து நம்மளால கொடுக்க முடியும். இப்போ பேசிக்கா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். இப்போ அளவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். செல்ஃபா நீங்க மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா லென்த் வைஸ் எடுக்கிறதெல்லாம் நம்ம ஃப்ரண்ட்லயே கூட எடுத்து எவ்வளோ லென்த் வேணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ரொம்ப ஒன்றும் நிற்கும் போது ஸ்ட்ரைட்டா வந்துடும். செஸ்ட் ரவுண்ட் இது எல்லாமே நம்ம இப்படி எடுத்துக்கலாம். ஆம்போலும் நம்ம அதே மாதிரி தான். ஸ்லீவ் லென்த்து இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் எடுக்க முடியும். அது அவ்வளோ அக்யூரேட். ஏன்னா நம்மளே இப்படி கையை தூக்கிட்டோம் அப்படிங்கும்போது கையை இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்மளால அளவு எடுக்க முடியாது. அப்போ மேக்சிமம் நம்ம செல்ஃபா எடுக்கிறத விட இன்னொருத்தங்க எடுத்தாதான் அந்த அளவு வந்து கரெக்டா வரும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஏன்னா இப்போ பலவிதமா அளவு எடுத்தாலும் எனக்கு கரெக்டா தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதை தப்புன்னு சொல்ல முடியாது, வேற வழி இல்லாதவங்க அப்படிதான் எடுக்கணும். ஆஹ் அப்படி எடுக்கும் போதும் நம்ம கரெக்டா இப்படி உடம்பு வந்து இப்படி ரொம்ப கையை தூக்கிட்டு இல்லாம கரெக்டா இப்படி பிளாட் பண்ணி இப்படி அளவு எடுத்தீங்க அப்படின்னா கூட ஓரளவுக்கு கரெக்டா வரும். அதனால இன்னொருத்தர்கிட்ட நம்ம ப்ரொசீஜரை சொல்லி அவங்கள அளவு எடுக்க சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டா நின்னோம் அப்படின்னாதான் அந்த அளவுகள் வந்து கரெக்டா வரும். அதே மாதிரி நம்ம அளவு எடுக்கும் போது டேப்பும் வந்து நீங்க முதல்ல பார்க்கணும். டேப்பு வந்து நமக்கு கரெக்டான டேப்பா, ஏன்னா அப்பெல்லாம் வந்து கிளாத்ல தான் டேப்பு வந்துச்சு. ஆனா இப்போ கிளாத் டேப் வந்து ரொம்ப ரேர், கிடைக்கிறது இல்ல. அதுவா இருந்தா நமக்கு மெட்டீரியலோட தைக்கும் போது நமக்கு நல்லா இருக்கும். இப்போ வர்றது எல்லாமே நம்ம பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி வரும்போது அது கொஞ்ச நாள்ல ஒரு மாதிரி மடமடன்னு போயிடும். கட் என்னதான் இழுத்தாலும் அது கரெக்டான மெஷர்மெண்ட் ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒருக்க நீங்க டேப்பை மாத்திட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கால் கால் இஞ்சா உங்களுக்கு அளவு வந்து அது அப்படியே சுருங்கிட்டே போயிடும். அப்படி பார்த்தா ஒரு அரை இன்ச்சு பக்கம் நமக்கு தைக்கிறதுல ரெண்டு டேப்புக்கு வந்து வித்தியாசம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு பக்கம் நமக்கு டிஃப்ரென்ஸ் வரும். அதனால டேப்புமே நீங்க அடிக்கடி மாத்திட்டே இருக்கணும். மிஷின்ல நீடிலும் அப்படிதான். நம்ம ஒரு குறிப்பிட்ட ரொம்ப மெலிசான துணியெல்லாம் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு பதினாலு சைஸ் போட்டுக்கலாம். ஒரு காட்டன் போடுறீங்க அப்படின்னா ஒரு பதினாறு சைஸ் நீடில் போட்டுக்கலாம். இது ரெண்டு தான் நம்ம மேக்சிமம் பிளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்றது அப்படின்னா நம்ம யூஸ் பண்றோம். அந்த மாதிரி ரொம்ப மெலிசா இருக்கிறதுக்கெல்லாம் நீங்க பதினாறு போட்டீங்கன்னா அந்த ஹோல்ஸ் வந்து ரொம்ப பெருசு பெருசா வரும். அதுவே பதினாலு போட்டீங்க அப்படின்னா நீட்டா இருக்கும். அதையுமே அடிக்கடி நீங்க நீடிலும் கிட்டத்தட்ட ஒரு ஏதாவது ரொம்ப ரஃபா ஒரு மெட்டீரியல் தைச்சிட்டீங்க அப்படின்னாவே அந்த நீடில் நல்லதா இருக்கு உடையில அப்படிங்கறக்காக அதை விட்டு வைக்கணும்னு இல்லை, அதை நீங்க மாத்திரலாம். அப்படி தைக்கும் போதுதான் உங்களுக்கு நூல் வந்து பிரேக் ஆகாம இருக்கும், ஃபினிஷிங் நல்லா வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையுமே நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ பேசிக்கா ஒரு டெய்லரிங் அப்படிங்கும் போது இந்த எல்லாமே நீங்க ஆல்ரெடி தைக்கிறவங்க தான், இது எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் இரு தெரியுமாங்கிறது தெரியாது. அதனால நான் வந்து இதை சொல்லிட்டேன்.
ஒவ்வொரு வீடியோவும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வரணும். ரொம்ப ஷார்ட் டைமுக்குள்ளே வந்துச்சுன்னா தான் ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிறதுக்கும் அதை மனசில் பதிவு வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறனால மொத்தம் பன்னெண்டு பதினோரு நாள் நடந்த கிளாஸ் அது. பன்னெண்டாவது நாள் வந்து இப்போ டைலரிங் வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு காமிச்சிருந்தாங்க. ஆனால் நான் பதினோரு நாள் வீடியோ மட்டும்தான் எழுபத்தேழு வீடியோவாக பிரிச்சிருக்கேன். அதாவது ஒரு நாளைக்கு மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனாவது நாள் வீடியோ அப்படிங்கிறது தெரியும். ஒன்றாவது நாள் என்னென்ன நடத்துனாங்க அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வீடியோவாக பிரிச்சிருப்பேன். அது மாதிரி ஒவ்வொரு நாள் வீடியோவையும் ஒரு ஆறு வீடியோவோ இல்லைன்னா ஏழு வீடியோவோ பிரித்து அதில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். நீங்கள் மேல் பக்கம் பார்த்தீங்கன்னாவே அது எத்தனாவது நாள் வீடியோ அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். பதினோரு நாள் வீடியோவும் வரைக்கும் நான் இப்போ பிரித்து எழுபத்தேழு வீடியோவும் போட்டிருக்கிறேன். இது வந்து ரெண்டாவது வீடியோ. அடுத்தது மூணாவது வீடியோவில் இதனுடைய கண்டினியூ நீங்கள் அப்படியே பார்த்து பண்ணிக்கலாம். இதை ஒவ்வொரு நாளும் உங்களால் பொறுத்து இதை பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க பென்ட்ரைவுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணீங்கன்னா இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த பென்ட்ரைவ் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கட்டிட்டு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பதினாலு மணி நேரத்து வீடியோவையும் நீங்கள் ஒரே ஸ்டோக்கில் பென்ட்ரைவாக வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதே சேனலில் தொடர்ந்து டெய்லி நைட்டு ஒன்பது மணிக்கு நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அதில் இருக்க சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போட்டு வைங்க. அதே மாதிரி இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.